வணக்கம், என் பேர் ராகவி. நான் பாடாலூர், பெரம்பலூர் மாவட்டம். இன்னைக்கு நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 சிறப்பாக நடந்தது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட 9 நாடுகள்ல இருந்து முதலீட்டாளர்கள் வந்து இதுல கலந்துக்கிட்டு பல்லாயிரம் கோடி முதலீட்டை வந்து தமிழகம் முழுவதுமே இருக்கிற பல்வேறு மாவட்டங்கள்ல இதை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. முதலீடை வந்து அதிகப்படுத்துவதற்கான ஒரு பெரிய நோக்கத்தை தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து இது வந்து படித்த இளைஞர்கள், பெண்கள் இவங்களை முன்னிலைப்படுத்த மாதிரியான எல்லா முதலீடுமே வந்து எங்களை ஈர்க்கிற கூடியமா இருக்கு. சும்மா சொல்ல போனா பெண்களுக்காக 60% வந்து நாங்க தொழில் துறையில கொடுப்போம் அப்படின்னு ஒவ்வொரு கம்பெனிஸும் அவங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேலை வாய்ப்பிற்கான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கு. குறிப்பா படித்த பெண்கள், இளைஞர்கள் எங்களுக்கு வந்து வெளிநாடுகளுக்கு போய் ஒரு வேலை வாய்ப்பை நாங்க தேடுறதுக்கு பதிலா பிறந்த இந்த தமிழ்நாட்டிலேயே எங்களுக்கான அனைத்து வேலை வாய்ப்புகளையும் பாதுகாப்பையுமே இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உறுதி செய்து அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks to CM.